Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு புத்தம் புதிய லோன் அப்ளிகேஷன். இந்த அப்ளிகேஷன்ல கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் வரைக்கும் லோன் தரேன்னு சொல்றாங்க. ஒன் எயிட்டி டேஸ்ல டென்யூர் டேட்டு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் அதே போல ஆவணங்கள் குறைவா இருந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உண்மையாலுமே இவங்க இதெல்லாம் வந்துட்டு பண்றாங்களா? இவங்க யாரு? புதிதா வேற வந்திருக்கிறாங்க. ஒருவேளை ஏழு நாள் அப்ளிகேஷனா இவங்க இவங்க தப்பானவங்களா அப்படின்ற எல்லாவற்றையும் என்னுடைய பார்வையில் இல்லைங்க, ரிவ்யூ பார்வையில நம்ம பார்க்க போறோம். பிளே ஸ்டோருக்குள்ள லைவா போக போறோம். பிளே ஸ்டோருக்குள்ள போய் செக் பண்ணி பார்க்க போறோம். இந்த அப்ளிகேஷன் யாரு, இதுக்கு முன்னாடி லோன் எடுத்தவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, பிளே ஸ்டோர்ல என்ன மாதிரி சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸ் இருக்கு, ஃபைவ் ஸ்டார் ரிவ்யூஸ் இருக்கு அப்படின்ற எல்லாவற்றையும் ரொம்ப தெள்ள தெளிவா பார்க்க போறோம். நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒன்று தான், வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. Because play ஸ்டோர்ல எக்கச்சக்கமான அப்ளிகேஷன் அப்படின்றது எவ்ரிடே லான்ச் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அந்த வீடியோவை நான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படின்னா நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அப்பதான் உங்களுக்கு நல்ல அப்ளிகேஷன் யாரு, கெட்ட அப்ளிகேஷன் யாரு அப்படின்ற ஒரு விஷயத்த பிரிச்சு பார்க்க தெரியணும். நம்ம இந்த அப்ளிகேஷனுக்கு சாதகம், இந்த அப்ளிகேஷனுக்கு பாதகம் அப்படின்றதெல்லாம் கிடையாதுங்க. முழுக்க முழுக்க ரிவ்யூ தான், மிடில் மேன் தான் நம்ம. அதனால ரிவ்யூ பெர்ஸ்பெக்டிவ்ல தான் இப்போ நம்ம இந்த வீடியோ பார்க்க போறோம். அண்ட் அதே போல இந்த அப்ளிகேஷனுடைய பெயர் லெண்ட் குரூப் பர்சனல் லோன் அப்படின்றது தான் இந்த அப்ளிகேஷன். ஒருவேளை இதுல நீங்க லோன் எடுத்திருக்கிறீங்கன்னா முழுமையா பாருங்க. ஓகே, இதுல வந்துட்டு ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் அப்படின்றது வந்து கொடுத்துருக்குறாங்க. அண்ட் அதே போல ஆயிரம் பேருக்கு மேல ரிவ்யூ இதுக்கு கொடுத்துருக்குறாங்க. ஒரு லட்சம் பேர்ல வெறும் ஆயிரம் பேருக்கு மேல தாங்க ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. ரொம்ப நம்ம ஆளுங்கெல்லாம் இப்பெல்லாம் ரிவ்யூவே கொடுக்க மாட்டேன்றாங்க. அண்டு நம்ம அபவுட் ஆப்ஷன்ல போய் பார்க்கும்பொழுது இதுல உடனடியாக லோன் தர்ற மாதிரி வந்துட்டு ரெண்டாயிரத்துல இருந்து எண்பதாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்கிறாங்க. அண்டு நூத்தி இருபது நாள்ல இருந்து உங்களுக்கு நூத்தி எண்பது நாள் வரைக்கும் டென்யூர் டேட் அப்படின்றது இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் பார்த்தீங்கன்னா up to eighteen eighteen point twenty five percentage அப்படின்றது இன்ட்ரெஸ்ட் ரேட்டிங் இதில் சொல்லியிருக்கிறாங்க. இது பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வேற குயிக்காக வந்துட்டு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க பணத்தை. உங்களுக்கு ஈஸி கேஒய்சி வெரிஃபிகேஷன் கம்ப்ளீட் பண்ணாலே போதும். அதாவது ஆதார் கார்டு, பேன் கார்டு இருக்கா, வாங்க பார்த்துக்கலாம், அந்த மாதிரி வந்துட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அதே போல் எக்ஸாம்பிளுக்கு லோன் கொடுத்தா இவங்க வந்துட்டு ஒரு சில கம்பெனியோட டீட்டெயில் அப்படின்றதெல்லாம் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. நம்ம இன்னும் கீழே போகக்குள்ள ஒரு மெயில் ஐடி அப்படின்றது இருக்கு. என்பிஎஃப்சில நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம், இந்த பேரை போய் செக் பண்ணி வேணா பாருங்கன்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. அண்டு இது முழுக்க முழுக்க ஆன்லைன் தான் அப்படின்றத குறிப்பிட்டுட்டு அப்புறம் இவங்களை கான்டாக்ட் பண்ணுறதுக்கான வந்துட்டு சாட்டர்டேல இருந்து, அதாவது சண்டேல இருந்து மண்டே வரைக்கும் அந்த மாதிரி வந்து டீட்டெயிலையும் இதில் கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது முக்கியமானது இந்த ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவில் தான் நீங்கள் இதை கன்ஃபார்ம் பண்ண முடியும். So who is this application, யார் இவங்க அப்படின்றது ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவில் தான் தெள்ள தெளிவாக நமக்கு தெரிய வரும். அப்போ நம்ம ரேட்டிங் அண்ட் ரிவ்யூவில் பார்க்கும் பொழுது ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஸ்டார் அப்படின்றது இதில் கொடுத்துருக்குறாங்க. ஃபோர் பாயிண்ட் ஃபோர் ஸ்டாரில் சிங்கிள் ஸ்டார் ரொம்ப கம்மியாக இருக்குங்க. ஃபைவ் ஸ்டார் ம் அள்ளுது, பலே பலே அப்படின்ற மாதிரி, பலே வெலே தேவா அப்படின்ற மாதிரி ஃபைவ் ஸ்டார் அள்ளுது. இங்கே பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு என்ன என்னன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா உங்களுக்கு லோன் அப்ரூவ் ஆயிடுச்சு. அப்ரூவ் ஆயிடுச்சா? ஆன மாதிரி தான். அதாவது வந்துட்டு மூட்டை பூச்சி எடுத்து போட்டுக்கிட்ட மாதிரி தான். போட்டாச்சு போட்டாச்சு எல்லாம் போட்ட மாதிரி தான். போட்டாச்சு போட்டாச்சு ஆ ஆ சொல்லு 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 அப்படின்ற மாதிரி. இங்கே வந்துட்டு ஆயிரம் ரூபா சர்வீஸ் சார்ஜ், அதாவது மூட்டை பூச்சை கொல்லும் நவீன மிஷின் அப்படின்ற மாதிரி தான் ஆயிரம் ரூபா சர்வீஸ் சார்ஜ் எல்லாம் போக உங்களுடைய வங்கி கணக்குக்கு ஆயிரத்தி முந்நூத்தி எழுபத்தி அஞ்சு ரூபா வரும். அதுல வேற எக்ஸ்ட்ரா இன்ட்ரெஸ்ட் நூத்தி இருபத்தஞ்சு ரூபா. இப்ப சொல்லுங்க, உங்களுக்கு லோன் வேணுமா? Loan எடுக்க போறீங்களா? ஓகே, அடுத்தது ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றத இங்க ஒருத்தர் போட்டு உடைச்சிட்டார். ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது இது வேற ஒன்று. ம் ஓகே, இப்பயாவது தெரியுமா? தெரியல போங்க. அப்ளிகேஷன் ரிவ்யூ பாருங்க, உங்களுக்கே தெரியும். ஏழு நாள் அப்ளிகேஷன் சொல்லிட்டாங்க. சிபில் ஸ்கோர் எனக்கு எழுநூத்தி இருபத்தொன்னு இருந்து இங்க ரிஜெக்ட் அடிக்கிறாங்க. தலைவா, உங்களுக்கு எழுநூத்தி அஞ்சு இல்லை, உங்களுக்கு சிபில் ஸ்கோர் ஜீரோவில் இருந்தாலும் இவங்க ரிஜெக்ட் அடிப்பாங்க. இல்லைன்னா பணம் போடுவாங்க. எவ்வளோ? ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வர்றதுக்கு வராமலே இருந்துட்டு போயிடலாம். ஓகே, அடுத்தது வந்துட்டு இன்னொருத்தரும் சொல்லிட்டாரு, என்னடா இவனுங்க, அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா போறானுங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ரீபேமெண்ட் பண்ண சொல்றானுங்க. என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்தது கம்மியான ஒரு அமௌண்ட்டு, அதை வேற ஏழு நாள்ல வந்துட்டு என்ன பேமெண்ட் பண்ண சொல்றாங்கன்னு சொல்லிட்டு நக்கெல்லாம் சிரிச்சிருக்கிறாரு. நக்கெல்லாம் சிரிச்சு இவர் வந்து கமெண்ட் போட்டிருக்காரு. அவ்வளோதான் கைஸ், அப்புறமா தெரிஞ்சிருச்சு. மூவாயிரம் ரூபா சொல்லி ஆயிரத்தி இரநூறுவா அனுப்புறாங்க. ஸோ இது ஒரு சைனாவை சார்ந்த அப்ளிகேஷன் அப்படின்ற மாதிரி இவங்களே இங்கே ரிவ்யூ அப்படின்றது வந்து போட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்க அப்ளிகேஷனோட பேரை போட்டு. ஒரு அப்ளிகேஷன் தயவு செஞ்சு பிளே ஸ்டோரில் புதுசாக வருது, போன உடனே ஒரு கடையை புதுசாக திறந்த உடனே ஆஃபர் கொடுக்குற மாதிரி இவன் புது அப்ளிகேஷன் போனால் நமக்கு லோன் கிடைச்சிடும் அப்படின்ற மாதிரி தயவு செய்து போவாதீங்க, தயவு செய்து போவாதீங்க. என்னுடைய வந்துட்டு முக்கியமான வேண்டுகோள் அதுதான், தயவு செய்து அந்த பக்கம் போவாதீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஓகே கைஸ், இப்போ உங்களுக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் நம்ம அதை கண்டினியூ பண்ணுற அவசியம் கூட கிடையாது. எதுக்கு டியூரேஷன் வேஸ்ட்டாக அதிகப்படுத்திக்கிட்டு இந்த மாதிரி அப்ளிகேஷன் நீங்கள் மாட்டிக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு போயிட்டு இருக்குன்னா ஏழு நாள் அப்ளிகேஷன் வந்து வெளியில் வரதுக்கான வீடியோ இந்த வீடியோ கீழே லிங்காக இருக்குது. இன்னும் எக்கச்சக்கமான வீடியோஸ்க்கான லிங்க் அப்படின்றது பயனுள்ள வீடியோக்கான லிங்க் கீழே இருக்கு. மறக்காம அதை தேவையான யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக இந்த மாதிரி அப்ளிகேஷனை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா அந்த அப்ளிகேஷனோட பேரை கீழே கமெண்ட் பண்ணுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோ சந்திக்கலாம். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான சூப்பரான ஒரு வீடியோ இன்னைக்கு வரப்போகுது. காத்துக்கிட்டே இருங்க. பாய்.